செருப்பு வீசுற அளவுக்கு என்ன கோவம்? புஸ்ஸிக்கு போன ஆர்டர். விஜயகாந்த் அஞ்சலியில விஜய் மனச புண்ணாக்குன சம்பவம். கேப்டன் இறந்ததுக்கு அப்புறமா அவரோட உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்தார் நடிகர் விஜய். அந்த நிகழ்வுல நடந்த சம்பவம்னு விஜயோட மனசை போட்டு அரைச்சுக்கிட்டே இருக்கா. அங்க விஜய் அஞ்சலி செலுத்திட்டு திரும்ப போறப்போ அவர் மேல செருப்பு வீசப்பட்டுச்சு. இந்த சம்பவம் அப்ப ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. விஜய் ரொம்ப ஷாக் ஆனாரு. விஜய் மக்கள் இயக்கத்தினர் இந்த சம்பவத்தை பார்த்து ரொம்ப கொதிச்சு போனாங்க. இதை கண்டிக்கிற வகையில தேமுதிக அலுவலகம் முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ண விஜய் மக்கள் இயக்கத்தினரோட செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் கிட்ட சென்னை மாவட்ட விஜய் மக்கள் இயக்கத்தினர் பெர்மிஷன் கேட்டிருக்காங்க. இத விஜயோட கவனத்துக்கு கொண்டு போயிருக்காரு புஸ்ஸி. விஜய் அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதன் பேர்ல அனுமதி கொடுக்கலையா. விஜயகாந்த் எனக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே ஆதரவா இருந்தார். அவர் போனதற்கு அப்புறமா இப்படி எல்லாம் பண்ணா சரியா இருக்காது, அதனால அமைதியா இருங்க அப்படின்னு விஜய் சொல்லிட்டாராம். இருந்தாலும் அந்த சம்பவம் விஜயோட மனசை அரைச்சுக்கிட்டே இருந்திருக்கு. செருப்பு வீச வேண்டிய அளவுக்கு நம்ம மேல தேமுதிகவினருக்கு என்ன கோபம் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்திருக்காராம் விஜய். இப்பதான் செருப்பு வீசின நபர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி கோயம்பேடு போலீஸ் ஸ்டேஷன்ல இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு விஜய் மக்கள் இயக்கத்தோட தென் சென்னை மாவட்ட தலைவரான அப்புனு அப்படின்றவர். விஜயோட அனுமதி இல்லாம இப்படி கொடுக்க அவரோட இயக்கத்தினர் முன்வர மாட்டாங்க அப்படின்றதுனால இந்த கம்ப்ளைண்ட் தகவல் அரசியல் ரீதியாவும் சினிமா ரீதியாவும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம கம்ப்ளைண்ட் மட்டும் இங்க மேட்டர் கிடையாது. விஜயகாந்த் உயிரோட இருக்கிறப்போ அவரை சந்திக்க விஜய் ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா விஜயகாந்த் ஃபேமிலி தான் இதை அவாய்ட் பண்ணிருக்காங்க. விஜய் விஜயகாந்துக்கு மரியாதை செலுத்தினப்ப ரொம்ப இறுக்கமா தான் இருந்தார். அது மட்டும் இல்லாம வெளிப்படையா அவர் உணர்ச்சிகளை காட்டினது கவனம் பெற்று இருந்துச்சு. விஜயகாந்த் இருந்த பாக்ஸ் மேல தலையை வச்சு அங்கேயே அவர் கண்ணீர் விட்டார். அப்படியே உடைஞ்சு போய் விஜயகாந்தோட ஃபேஸ பாத்துக்கிட்டே அங்கேயே உறைஞ்சு போய் நின்னார். ரொம்பவே உணர்ச்சிகரமான அவரோட முகம் இருந்திருந்துச்சு. ஐஸ் பாக்ஸ் மேல அப்படியே மூஞ்சியை வச்சுக்கிட்டு சோகத்தோட உருவாவே இருந்தார். அவர் பார்த்த ரசிகர்கள் பலருமே ஷாக்கா இருந்தாங்க. விஜயகாந்துக்கு மரியாதையை செலுத்தினப்போ ரொம்ப இறுக்கமா தான் இருந்தார். இன்னொரு பக்கம் தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் அவர் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறப்பவே நடிகர் விஜய் சந்திக்க ட்ரை பண்ணதா சினிமா வட்டார தகவல்ல சொல்றாங்க. அதுபடி விஜயகாந்த் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறப்போ அவரை மீட் பண்றதுக்கு விஜய் ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா விஜயகாந்தோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எதுக்கு ஒத்துக்கவே இல்லையா. விஜய் பார்க்க வந்தா மத்தவங்களும் பார்க்க வருவாங்க, இதனால ட்ரீட்மெண்ட் அஃபெக்ட் ஆகும், சிகிச்சையில சிக்கல்லாம் ஏற்படும் அப்படின்றதுனால விஜயகாந்த அவர் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறப்ப ஆக்டர் விஜய் சந்திக்க ஓகே சொல்லல அப்படின்னு சொல்லப்படுது. மத்த சினிமா நட்சத்திரங்கள் சிலர் ட்ரை பண்ணப்ப கூட இதே பதில் தான் விஜயகாந்த் ஃபேமிலியில இருந்து வந்ததா சொல்லப்படுது. பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் யாருக்கெல்லாம் கிடைக்காது? இரண்டு நிபந்தனைகள். அரசு வைத்த புது செக். தமிழகத்தில் வரும் தை ஒன்றாம் தேதி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் யாருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் கிடைக்கும், யாருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கிடைக்காது என்பதை இப்போது பார்க்கலாம். தமிழக முதல்வர் ஸ்டாலின் இன்று விடுத்துள்ள அறிக்கையில், தமிழர்களின் அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களாலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் பெருமை மிகு ஒரு பண்டிகை பொங்கல் திருநாளாகும். இந்த நன்னாள் அனைத்து தொழில்களுக்கும் ஏன் மனித குலத்திற்கே அடித்தளமாய் விளங்கி உணவளித்து வரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நாளாகவும் தமிழர்களாகிய அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நன்னாளை முன்னிட்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்று கடந்த இரண்டாம் தேதி தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. மேலும் முன்கூட்டியே திட்டமிட்டு உற்பத்தி செய்த காரணத்தினால் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.